இன்னைக்கு இந்தியாவுக்கு நல்ல நாளா கெட்ட நாளா தெரியலையேப்பா. இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இந்தியாவோட நிலமை வந்து இருக்குங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் நடந்த டெஸ்ட் மேட்ச்சில் நம்ம இந்தியா டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் சூஸ் பண்ணிடலான்னு பார்த்தா இங்கிலாந்து டாஸ் வின் பண்ணி நம்மளை பேட்டிங் பண்ண சொல்லிட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே பரவாயில்லப்பா, நம்மளை பவுலிங் பண்ண சொல்லியிருந்தா ரொம்ப கஷ்டமாக போயிருக்கோம், எப்படியாவது நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துன்னு எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல இன்னைக்கு கேஎல் ராகுலும் யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் சூப்பராக வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ரெண்டு பேரோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸுமே நல்லா வந்து இருந்துச்சு. விக்கெட்டை விட்டே கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் செஷனில் விக்கெட் எதையுமே விட்டு கொடுக்காம 78 ரன் எடுத்து அசத்திட்டாங்க. இதை வந்து பார்த்தவொடனே அப்படியே உங்களோட இன்னிங்ஸ் கண்டினியூ ஆகணும், ரெண்டு பேருமே ஹாஃப் செஞ்சுரி அடித்து அசத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அப்போ தாங்க கேஎல் ராகுல் கிறிஸ் வோக்ஸோட பாலில் ஸ்லிப் பொசிஷனுக்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் யசஸ்வி ஜெய்ஸ்வால் ஹாஃப் செஞ்சுரி அடித்து அசத்தினாரு. அவரோட இன்னிங்ஸ் அப்படியே கண்டினியூ ஆகணும்னு நினைக்கும் போது அவரும் ஸ்லிப் பொசிஷனில் கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுப்மன் கில்லும் சாய் சுதர்ஷனும் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா சுப்மன் கில்லு தேவையில்லாமல் ஸ்டெம்புக்கு வர பாலை போய் நான் வந்து விட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் எல்பிடபிள்யூ முறையில் அவுட் ஆயிட்டாருங்க. உண்மையிலே அவர் அந்த மாதிரி பண்ணியிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர் ஏதாவது ஒரு ஷாட்டை ஆஃபர் பண்ணியிருந்தார் அப்படின்னா அந்த மாதிரி அவுட்டாக இருக்கவே மாட்டார். அவர் அடிக்காமல் அவுட் ஆனதாங்க நமக்கு வயித்தெரிச்சலாக போயிடுச்சு. என்னப்பா 3 விக்கெட் போயிடுச்சே, இந்தியா இன்னைக்கு தேறிடுவாங்களா அப்படின்னு நினைக்கும் போது அப்போ தாங்க சாய் சுதர்ஷன் இருந்துக்கிட்டு நான் இருக்கேன்ல, நான் அவ்வளோ ஈஸியாக விட்டுருவேனா, ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச்சில் எனக்கு வாய்ப்பு கொடுத்தது, அதுக்கப்புறம் எனக்கு வாய்ப்பே கொடுக்கல, அதனால இப்போ தான் எனக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு, நான் அந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்குவேன் அப்படின்னு மனுஷன் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. அவர் கூட பண்ட்டும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டார். இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது அப்போ தாங்க பண்ட் விளையாடுறத பார்த்து யாரு கண்ணு பட்டுச்சோ தெரியல, கரெக்டாக ஒரு ஃபுல் டாஸ் பாலு பண்டோட காலில் வந்து பட்டுருச்சு. இதனால பண்ட்டுக்கு இன்ஜுரி ஆயிடுச்சுங்க. பாவம் மனுஷனால நிற்கவே முடியல, ஒத்த காலில் தான் ஊண்டி ஊண்டி நின்றுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அவரும் ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. சரி பண்ட்டு போனால் என்ன, நம்மளோட சாய் சுதர்ஷன் இருக்காரு, ஹாஃப் செஞ்சுரிலாம் அடிச்சு அசத்திருக்காரு, நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு நினைக்கும் போது சாய் சுதர்ஷன் பென் ஸ்டோக்ஸோட பால்ல அவுட் ஆயிட்டாருங்க. சாய் சுதர்ஷன் அவுட் ஆனவொடனே நமக்கு பக்கு பக்குன்னு ஆகி போச்சுங்க. ஐயோ அதுக்கப்புறம் விக்கெட்டை விட்டு கொடுக்காம விளையாடணுமே அப்படின்னு நினைக்கும் போது அப்பதான் ஜடேஜாவும் தாக்கூரும் சேர்ந்துட்டு நாங்கள் இருக்கோம்ல, அவ்வளோ ஈஸியாக நாங்கள் விக்கெட்டை விட்டு கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இன்னைக்கு நாள் முடிவு வரைக்கும் வந்து விளையாண்டுட்டாங்க. இதனால இன்னைக்கு நம்ம இந்தியா எவ்வளோ ரன் எடுத்திருக்காங்க அப்படின்னா 264 ரன் வந்து எடுத்திருக்கோம். 4 விக்கெட் வந்து போயிருக்கு. உண்மையிலே நம்ம இந்தியா வந்து டெக்னிக்கலாக சொல்லணும் அப்படின்னா நல்ல ஒரு பொசிஷனில் தான் வந்து இருக்கும். இருந்தாலும் நமக்கு வந்து இந்த டெஸ்ட் மேட்சை கண்ட்ரோல் எடுக்கணும் அப்படின்னா பண்டோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப முக்கியங்க. ஏன்னா பண்டோட இன்ஜுரி எந்த அளவுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுன்னு தெரியல. திரும்ப பண்ட் வந்து விளாண்டு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தா மட்டும்தான் நம்ம இந்தியானால 400 ரன்னுக்கு மேலே ஈஸியாக எடுக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஏன்னா போன டெஸ்ட் மேட்ச்லேயே பண்டோட ரன் அவுட் வந்து எந்த அளவுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு பார்த்தோம். அதனால இந்த மேட்ச்சில் பண்ட்டு விளையாடுறது ரொம்ப முக்கியங்க. அதனால் அவர் எவ்வளோ கூடிய சீக்கிரத்தில் வந்து திரும்ப வந்து விளையாடுறாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போ இந்த டெஸ்ட் மேட்சை கண்ட்ரோல் எடுக்கணும் அப்படின்னா எப்படியாவது நாளைக்கு நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து 400 ரன்னுக்கு மேலே எடுத்துடணும். அந்த மாதிரி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக வந்து லீட் எடுத்துடலாம். அதை விட்டுட்டு கம்மியான ரன்னுக்கே ஆல் அவுட் ஆனோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். நாளைக்கு நம்ம இந்தியா என்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.